ராசியில ராகு, ஏழுல கேது. இது எந்த விதமான பலன்களை தரப்போகிறது? ராசியில ராகு வந்த நூறு கிளைண்ட்ஸை நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ராசியில ராகு வரும்போது என்ன, ராசியில ராகு வந்தால் வேற ஒன்றும் நடக்காது, உங்களுடைய குணம் கெட்டு போகும். இடத்துல ராசியில ராகு வரும் பொழுது ஏற்படும். இந்த ராகு உங்களுக்கு என்னெல்லாம் இட்டு செல்வார்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக லிவர். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் ராசியிலே வரக்கூடிய ராகு பகவான், அதே மாதிரி ஆறாம் இடத்திலே இருக்கக்கூடிய ஏழாம் இடத்திலே இருக்கக்கூடிய கேது பகவான். ராசியில ராகு, ஏழுல கேது. இது எந்த விதமான பலன்களை தரப்போகிறது என்றால், இதை பற்றி பேசுனா இன்னைக்கு ஃபுல்லாக பேசலாம். காரணம் என்னவென்றால், ஒரு ஒருத்தர் வாழ்க்கையில ராகு வந்துட்டாருன்னா அவர் என்ன கதி ஆவார் அப்படிங்கிறதுக்கு வந்து மாற்று விளக்கங்களே தேவையில்லை. ஒரு விஷயம் என்னன்னா, ராசியில ராகு பகவான் வரும் பொழுது தேவையற்ற மனக்குழப்பங்கள் போன்றவை ஏற்படுவதற்கான வழிகள் எல்லாம் உண்டு பண்ணுவார். தேவையற்ற பெண்கள் சகவாசம் எல்லாம் ஏற்படும். தேவையற்ற விஷயங்களில் தேவையற்றபடி தொடர்பு, நீங்கள் யார் கூடயே ஒன்று பேசணும்னு நினச்சி பண்ணுவீங்க, ஆனால் அது வந்து தவறான ஒரு தொடர்பாக அமைவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் அதிகம். ராசியில ராகு வந்த நூறு கிளைண்ட்ஸை நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ராசியில ராகு வரும்போது என்ன ஆகும்னா, தேவையற்ற நபர்களோட தொடர்பு ஏற்படும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, தவறு செய்வதற்கு மனம் தூண்டப்படும். சிற்றின்பத்தின்படி மனது செல்லும். ஏதாவது தவறு பண்ணலாம், இது மாதிரி சும்மா தான் இருக்கோம், நம்ம வெளிநாட்டில் சும்மா தான் இருக்கோம், நம்மளை யார் கேட்கறது, நம்மளை பார்க்கறது கூட ஆள் இல்லை என்பதால் நீங்கள் அந்த தனிமை வந்து தரக்கூடிய தைரியம் உங்களுக்கு வந்து சிற்றின்பங்களின்படி மது மாது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ஏற்படும். ராசியில ராகு வந்தால் வேற ஒன்றும் நடக்காது, உங்களுடைய குணம் கெட்டு போகும். அதே மாதிரி ராசியில ராகு வந்தால் உங்களோட குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரே வீட்டிலே இருப்பாங்க. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் வந்து டைவர்ஸ் டைவர்ஸ்னு பேசிட்டு இருப்பாங்க. பிரிஞ்சு போயிடணும், பிரிவதற்கான முன்னெடுப்புகள். உங்கள் ஒய்ஃப் ஏதாவது வந்து உங்களுக்கு எதிராக ஏதாவது டைவர்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது பண்ணுறாங்கன்னா அமைதியாக இருங்க. நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன முன்னெடுப்பு எடுத்தால் கூட அது உடனடியாக டைவர்ஸில் கொண்டு போய் தான் முடியும். உலகிலேயே நண்பர்களே, ஒரு விஷயம் நடக்காத வரைக்கும் அதோட பெயின் என்னங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் தான் அதனுடைய வேல்யூ என்னங்கிறதே முதல்ல உங்களுக்கு தெரியும். யாருக்காவது நீங்கள் வந்து உங்கள் உங்கள் மனைவி சண்டை போட வரைக்கும் மனைவி தானே சண்டை போட்டு என்ன பண்ணிட போறான்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் டைவர்ஸ்னு ஒரு விஷயம் வராத வரைக்கும் வீட்டில் நிம்மதிங்கிற ஒன்று இருக்கும். ஆனால் டைவர்ஸுங்கிற ஒரு விஷயம் வரும் பொழுது நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக அந்த வார்த்தை பழகிடும். இன்னைக்கு டைவர்ஸுங்கிறது ஒரு பெரிய விஷயமா தெரியும், நாளைக்கு சின்ன விஷயமா இருக்கும், நாளான்னைக்கு சகஜமான வார்த்தையாக மாறிடும். நாட்பட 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 அது எப்படா பண்ணுறது, எப்படா அதை நிறைவேற்றுறதுங்கிற மாதிரி அந்த வார்த்தை நம்மோட சேர்ந்து பழகிடும்.
வார்த்தைகளை பழக்குதல் என்று ஒரு பிராக்டிஸ் உண்டு. என்றைக்குமே ஒரு தீய வாழ் சொல், டைவர்ஸுங்கிறது ஒரு தீய சொல். அது தீய சொல்லாக இருக்கிற வரைக்கும் தீய சொல்லாக இருந்தது. அது ரெகுலராக பிரயோகம் பண்ண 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 என்ன ஆயிடுச்சுன்னா அது உங்கள் வாழ்வோடு இரண்டரை கலந்து விட்டது. அதனால தான் தீயதை தீதான வார்த்தைகளை பேசக்கூடாதுங்கிறது. ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களை ஃபாரின் போகிறதுக்கு கூட்டு போவார். நீங்கள் வெளிநாடுகளுக்கு செல்வீர்கள், வெளிநாட்டு வர்த்தகங்களில் ஈடுபடுவீர்கள். ஃபாரின் போயிட்டு அங்கே போய் வியாபாரம் பண்ணுறது, அங்கே ஒரு கடை ஓப்பன் பண்ணி அங்கே நல்லா ஜெயிக்கிறது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவானால் உங்களுக்கு வரும் நன்மைகள் எல்லாம் ஒன்றல்ல இரண்டல்ல. வெளிநாட்டு யோகங்கள் மட்டுமல்ல, புதிய பார்ட்னர்ஸை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். புதிய உங்களுக்கான தொழில் முனைவர்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உங்களுக்கான தொழில் பார்ட்னர் உங்கள் மூலியமாக சேர்ந்து உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் தர்ற நீங்கள் அந்த பணத்தை வச்சு நீங்கள் வந்து ரொட்டேஷன் பண்ணுவீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குரிய உங்களுக்குரிய ரிட்டர்ன்ஸ் எப்படி அப்படிங்கிறத அவங்க பிளான் பண்ணுவாங்க. இது போ இது போன்ற விஷயங்கள் எல்லாம் ராசியில் ராகு வரும் பொழுது என்ன நடக்கும்னா உங்களுக்கான நல்ல தகுதி தகுதி வாய்ந்த ஒரு பார்ட்னரை நீங்கள் மீட் பண்ணுவீங்க. எக்ஸ்போசர்ஸ். ஏழாம் இடம் என்பது என்ன அப்படின்னா ஏற்றுமதின்னு சொல்லலாம். உங்கள்கிட்ட ஒரு ப்ராடக்ட் இருக்குது, அது வெளிநாடுகளுக்கு சென்று ஏற்றுமதி பண்ண போறீங்க. அந்த ஏற்றுமதிக்கான விஷயங்கள் அடித்த அதை அதனுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்ஸ் இதெல்லாம் இந்த வருடம் ரெடி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு பெரிய கம்பெனியோட ஒரு டீல் பண்ணுறீங்க, இங்கேருந்து ஏற்றுமதி பண்ண போறீங்க அப்படின்னா அந்த ஏற்றுமதி அந்த இதுக்கு பண்ணுறதுக்கான லைசன்ஸு போன்ற விஷயங்கள்லாம் இந்த வருடம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள். ஒரே ஒரு விஷயம், நீங்கள் வீட்டில் மட்டும் இருக்க மாட்டீங்க, எப்போ பார்த்தாலும் வெளியே சுற்றிட்டே இருப்பீங்க, அல்லது வெளி விவகாரங்களில் ஈடுபட்டுட்டே இருப்பீங்க. அதை நோக்கி உங்கள் பிரயாணம் என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஏழாம் வீட்டு கேது என்பது என்ன தருகிறது என்பதால் உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் தருகிறது. கேது இருக்கக்கூடாத இடம் ஏழாம் இடம். அப்போ தம்பதிகளுக்குள்ள வருகின்ற சண்டைகளை ஒரு சின்ன சின்ன சண்டைகளை சின்ன சின்ன மாதிரி பேசி தீர்த்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர்கள் ஒரு மனம் ஒவ்வொரு வரு வாரமும் ஒரு ஒரு ஒன் ஹவர் அவங்க வந்து வச்சுருப்பாங்க. எமோஷன் ஃப்ரீ டே அன்னைக்கு நாள் உட்காந்து என்னென்ன குறைகள் அவங்க மனசில் அவங்கள பற்றி சொல்லுதோ அது எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லுவாங்க. இவர்களும் அவர்களை பற்றி ஓப்பனாக சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்துக்கு வந்துருவாங்க. ஓ, இதுதான் குறை, நான் திருத்திக்க வேண்டியது இவ்வளோ, நீ திருத்திக்க வேண்டியது இவ்வளோ போன்ற விஷயங்கள்லாம் பேசி தீர்த்துப்பாங்க. பேசாத வரையில் உங்களுக்கு ஏழு ஆரம்பிக்கிற, எஸ்ல ஆரம்பிக்கிற ஆண்களோ பெண்களோ, ஏ அல்லது எஸ் அல்லது பி அல்லது ஆர் போன்ற விஷயங்களில் தொடங்கக்கூடிய பேர்களுடைய நபர்களால் பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி வேற்று ச சமுதாயத்தை சேர்ந்தவங்க, வேற்று நாடுகளை சேர்ந்தவர்கள், வேற்று கலாச்சாரத்தை பின்பற்றுபவர்கள், இவங்கெல்லாம் அவங்க ஃபேமிலிக்குள்ளே வராங்கன்னா அவங்களால பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. எதையுமே உங்கள் மனைவி பற்றி ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படின்னா நேரடியாக உங்கள் மனைவிட்டே கேட்டுட்டீங்கன்னா அதுக்குரிய கிளாரிட்டி என்னங்கிறது தெரிஞ்சிடும். இன்னொருத்தர் சொல்வதை நம்பி அந்த சந்தேகம்ங்கிற ஒரு சின்ன விதை, அந்த விதை தான் ஒரு விதை தான், ஆனால் அந்த சந்தேகம்ங்கிற விதை வ முளைச்சு வளர்ந்து விருட்சமாக்கி அதுக்கு பேர் நம்ம வச்சுக்கலாம், பொசசிவ்னு வச்சுக்கலாம், அதுன்னு வச்சுக்கலாம், இதுன்னு வச்சுக்கலாம். மொத்தத்தில் சந்தேகம் பேர் சந்தேகம்தான். அதை அந்த சந்தேக புத்திங்கிறது அந்த ஏழாம் இடத்துல ராசியில் ராகு வரும் பொழுது ஏற்படும்.
இந்த ராகு உங்களுக்கு என்னெல்லாம் இட்டு செல்வார்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உண்டாக்குவார். மதுவினால் ஏற்படக்கூடிய தீதுகள் அனைத்தையும் உங்களுக்கு இந்த ராகு தருவார். சில பேர் வந்து வேறு சில பழக்கங்கள் வைத்திருப்பீங்க. குதிரை அந்த பந்தயம் கட்டுறது, ரேஸ் கட்டுறது, இந்த கெசினோ மாதிரி இந்த இது சொல்றது, சீட்டாடுறது போன்ற விஷயங்கள்ல ஈடுபடுவீங்க. அதெல்லாம் தயவுசெய்து ஈடுபட வேண்டாம். சீட்டாடுதல் அப்படிங்கிறது நமக்கும் அந்த இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. நம்ம குடும்பத்தினுடைய பேக்ரவுண்டு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நம்ம அதெல்லாம் பண்ணலாமாங்கிறது யோசிச்சிங்கன்னா நீங்களே உங்களுக்கே அதுக்கான விடைகள் என்பது உங்களுக்கு தெரியும். கும்பராசிக்காரர்கள் இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு சேலஞ்சை ஃபேஸ் பண்ண போறீங்க. ரெண்டாம் இடத்து சனி உங்களுக்கு பணம் தரப்போறார். ஐந்தாம் இடத்து குரு உங்களுக்கு யோகங்களை தரப்போறார். இருந்தாலும் இதை அத்தனையும் சேர்த்து வச்சு வர்ற பணத்தை எல்லாம் நாசம் பண்ண போறதே இந்த ராசியில உட்கார்ந்து இருக்கிற ராகு தான். அப்போ தீய நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களோட பழகிறத முதல்ல நிறுத்துங்க. பார்ட்டி பண்றதை, ஃபன் பண்றதை, வெளியே சுத்துறதை அறவே நிறுத்துங்க. இது உங்களுக்கு பெரிய ஆபத்தாக முடியும். மனைவியை விட்டு எவ்வளோக்கு எவ்வளோ டிட்டாச்சாக இருக்கீங்களோ அதை நிறுத்திட்டு அட்டாச்சாக மாறுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மனைவி விட்டு பிரிஞ்சிருக்கிற ஒவ்வொரு க்ஷணமும் உங்களுக்கு ஆபத்தான நேரம் என்பதை உணருங்கள். வீட்டில் சும்மா இருக்கிற நேரம் கூட நீங்கள் ஏதாவது ஒரு சண்டை வந்தால் கூட விளையாட்டுக்கு டைவர்ஸ் டைவர்ஸ்னு பேசுறதெல்லாம் நிறுத்துங்க. ஏன்னா அது விளையாட்டு தான் விபரீதமாக போய் முடியும். அந்த டைவர்ஸுங்கிற வார்த்தையே காதில் கேட்கக்கூடாது. தகுதியற்ற நபர்கள், தேவையற்ற நபர்கள் அல்லது அறிமுகம் இல்லாத நபர்கள்ட்ட இருந்து ஏதாவது மெசேஜோ கால்ஸோ ஃபோனோ எது வந்தாலும் அதுக்கு ரெஸ்பாண்டே பண்ணாதீங்க. முக்கியமாக ஜெண்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆண்களாக இருந்தால் பெண்கள்கிட்டையும், பெண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்டையும் பேசவே வேண்டாம். கும்பராசிக்காரர்கள் இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன்னா அதனுடைய விஷயங்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ராகு உங்கள் வாழ்க்கையை சுவாகா பண்ணிடும். ராகு உங்களை அழித்து விடுவார். ராகுட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையை புரட்டி போடுற சக்தியாக இந்த ராகு இருக்கும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.